இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, அருண் சொன்னதை நம்பி முத்துவின் உறவு எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறார் சீதா. ஆனால் மீனாவுடன் கதைப்பதாக சொல்ல, முத்து வேற நான் வேற இல்லை, உனது விருப்பம் என்று மீனா பதிலடி கொடுக்கிறார். இதை அடுத்து மனோஜ் ஆஃபீஸில் வந்து இருக்கும்போது கிறிஸின் ஆசிரியர் அவருக்கு வந்து கால் பண்ணி இந்த முறை பள்ளியில் முதல் ரேங்க் கிறிஸ் எடுத்திருப்பதாகவும் அவனுக்கு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்க நீங்கள் தான் வரணும், அதை தான் வந்து கிறிஸ் வந்து விரும்புகிறான் என்றும் சொல்லுகிறார். அதற்கு பிறகு கிறிஸை அழைப்பதற்காக ரோஹிணியும் மனோஜும் செல்ல அங்கு ஏற்கனவே மீனாவும் முத்துவும் நிற்கிறாங்க. இறுதியில் மனோஜும் ரோஹிணியும் கிறிஸை வந்து அழைத்து செல்கிறாங்க. இதனால் முத்து மனமுடைந்து போகிறார். இதையடுத்து தான் வெற்றி பெற்றதாக சந்தோஷத்துடன் வருகிறார் ரவி. வீட்டிற்கு வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கிஃப்ட் கொடுக்கிறார். இறுதியில் வந்து அவருடைய சூட் கேஸை துறந்து ஆடைகளை எடுக்க அங்கு நீத்துவின் ட்ரெஸ் வந்து வருகிறது. இதை பார்த்து ஸ்ருதி டென்ஷன் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.